என்ன கற்பனா நெஜா வாழ்க்கை புதுசா வந்து இருக்க புதுசா வந்திருக்கா எது இந்தியிருப்பால புதுசா பஸ் ஏன் கவனம் இருக்கு

I'm வேம்பா கந்தச்சு என்ன நம்ம பட்டுக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பா யோ நாய்டு இன்னைய பண்றது மனசை தேத்திக்குனு கையில இருக்க பிகில வாயில வெச்சிக்குனு ஒரு லாங் அம்மா நான் வரேன் வேண்டி கிபன் லேட்

ஏற போறது நாயில் எங்க சாந்தி அக்காவா யாராது அது பாருங்க அரக்க பறக்க ஓடி வராங்களே அவங்கதான் உன் மக்கு மூஞ்சிக்கு எங்க அக்காவை பார்த்து சைட்டு கேட்டு அடிச்ச அப்புறம் ஆலோசிப்பேன் ரெவர் ரெடியா ரெடியாண்ணா கண்டக்டர் முழி சரியில்ல ஏதாவது தப்பு பண்ண எங்கட்ட சொல்ல நான் தப்பிடுறேன். பைன நேம் ஒன்னு கூட தெரியாது உங்களுக்கு ஹ்ம் செல்வங்களை கண்டா கிண்கள் பண்ணுவீங்க குமரீங்கள கண்டா கூத்தடிப்பீங்களே பல்லே பாதி தேஞ்சி போச்சு நீ இந்த பேச்ச பேசற வண்டி நிறுத்தங்க நான் இறங்கிக்கிறேன் என்னமா அது வண்டி நிறுத்தி இறரறீங்க மறுபடியும் வண்டி நிறுத்தி இறங்கறேனா என்ன அர்த்தம் வேண்டாம்ங்க எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கா என்ன பார்த்தா பயப்படுற அளவுக்கு நான் தப்பு ஒண்ணும் செய்யல ப்ளீஸ் என்ன தப்பா நினைக்காதீங்க நான் தப்பா நினைக்கறனா நீ சீரத பார்த்தா மத்தவங்க தாமா என்ன தப்பா நினைப்பாங்க நீ முதல்ல எங்க போறன்னு அத மட்டும் சொல்லுமா அது வர அவசரத்துல வர அவசரத்துல 버ஸ் பிடிக்கிற அவசரத்துல பர்ச விட்டுட்டு போய்ட்டாலே

நீ பாண்டி பசார்ல போய் பாண்டி பசார்ல இறங்கணும் அவ்வளவுதானே அதுக்காக நீ அழுது என்னை அழ வச்சு நாலு பேருக்கு நடுவுல என்னை இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தினா என்னமா அர்த்தம் நீ டிக்கெட்டே வாங்க வேண்டாம் தயவு செய்து உட்காந்து டிக்கெட்ல சேவை டிராவல் பண்ணு உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் என்ன விட்டுடுமா Follow me. எங்க தாத்தா சப் இன்ஸ்பெக்டர் சௌத்ரி சொல்லி இருக்கார் ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி கூட மாட்டிக்க கூடாதுன்னு ஆனா இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு தெரியுமா தெரியாதுங்க தெரிஞ்சிக்கங்க ஆயிரம் நிரபராதிகள் மாட்டிக்கிட்டாலும் ஒரு குற்றவாளி கூட தப்பிக்க கூடாது டிக்கெட் வாங்காத ஒரு குற்றவாளி கூட தப்பிக்கவே கூடாது இதான் என் பாலிசி கரெக்டா செக் பண்ணுங்க டிக்கெட் கூட வரம் ஆவீமா டிக்கெட் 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 என்ன நார்து ஆ கருவாடு டிக்கெட்

அவர் மேலே தப்பில்லை நான் தான் நான் தான் காசை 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 கொடுத்து டிக்கெட் கேட்டிருக்கேன் ஆனா ஒரு வயசு வந்த அழகான பொண்ணை பார்த்ததும் அவருக்கு ஹீரோன்னு நினப்பு வந்திருக்கும் வரப்போற செக்கிங் இன்ஸ்பெக்டர் இளித்த வாய்ந்தா நீ டிக்கெட் வாங்க வேண்டாம் நான் சமாளிச்சிக்கிறேன்னு சொல்லியிருப்பா ஆ ரைட் ரைட்டுன்னு ஒன்னை கியரை போடாதியா கையை கீழே போடு ஒரு கன்னி பொண்ணை பார்த்த உடனே உன் கடமையை செய்ய மறந்திருக்கேன் காரணம் உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுது இந்த மாதிரி அசிங்கமா மத்தவங்க சிரிச்சா எனக்கு பிடிக்காது நீ என்ன மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் ஏன்னா நாங்க பெருந்தன்மையா நடந்துக்குவோம் ஆனா இந்த மாதிரி சின்ன பசங்க சில்லறத்தனமா சில்மிஷம் பண்ணிடுவானுங்க ஜாக்கரதன் சார் நான் செஞ்சது தப்பு தான் சார் அதுக்காக அளவுக்கு அதிகமா பேசாதீங்க உம் பேசஞ்சர் தப்பு செஞ்சா ஃபைன் போடலாம் கண்டக்டரே தப்பு செஞ்சா மெமோ கிளிக்கலாம் அவனுக்கு மெமோ கொடுத்தனா உனக்கு என் ஃபைன் போடல தெரியுமா எனக்குள்ளையும் கொஞ்சம் ஈர இருக்கு நெஞ்சில நான் நெஞ்சில் தான் செக்கிங் இன்ஸ்பெக்டரை காத்துக்கிட்டு இருக்கிற ஆனா நான் ஏற வேண்டிய லேடி ஸ்பெஷல் இன்னும் வந்து சேரவே இல்லை நான் சொல்றது உனக்கு புரிஞ்சாலும் இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னு எனக்கே புரியல இறங்கு சிவா சிவா குட் மார்னிங் ரொம்ப தேங்க்ஸ் டே விட்டுட்டு போன உன் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டேன் எங்க இன்னொரு தேங்க்ஸ் சொல்லி பார்க்கலாம் எதுக்கு இன்னைக்கு என்ன கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன விசேஷம் அகஸ்தேர் கோயில்ல துர்கை அம்மனுக்கு நூத்தி எட்டு சுத்து சுத்துறதா வேண்டிக்கிட்டேன் வர்ற அவசரத்துல மறந்துட்டேன் நூத்தி எட்டு சுத்து சுத்துறேன் எதுக்காக வேண்டிக்கிட்டேன் கூடிய சீக்கிரத்துல உனக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை வர்ற அவசரத்துல நீ மறந்துட்ட ஆனா உனக்காக கால் வலிக்க அந்த நூத்தி எட்டு சுத்தையும் நானே சுத்திருக்கேன் அதுக்காக உன்னோட செலவுல எனக்கு ஒரு ஓசி காஃபி வாங்கி கொடுக்கணும் ஓகே காஃபி வாங்கி கொடுத்து உன் கடன் தீராதடி என் குடும்ப சூழ்நிலையை பார்த்து உனக்கு கடைக்கு வேண்டிய வேலைய உனக்கு பதிலா எனக்கு வாங்கி கொடுத்துருக்க அப்புறம் எனக்கு பதிலா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் போயிருக்கேன் எனக்கு பதிலா பஸ் பாஸ் வாங்கிருக்கேன் எனக்கு பதிலா சரி போதும் நிறுத்துக்கா உனக்கு பதிலா உனக்கு பதிலானு கடைசியில உன் கல்யாண தண்ணிக்கு உனக்கு பதிலா என்ன தாலி கட்டிக்க சொல்ல போற ரொம்ப ஆசதி உனக்கு எனக்கு பதிலா நீ தாலி கட்டிக்கிட்டா அப்புறம் நான் காலம் போற இப்படியே இருக்கு அங்க என்ன சத்தம் வந்ததே லேட் ரோட ரோட பேசிக்கிட்டு போய் வேலைய பாருங்க நாங்க டிவியில ல இருந்து வந்திருக்கோம் நல்ல மனைவியே திகழ்வது எப்படி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்களே இன்னாமா கேள்வி இது அமையற புருஷன் நல்லவனா இருந்தா பொண்டாட்டி நல்லவனா இருந்துட்டு போறா இத்த போய் பெருசா கேள்வி கேட்க வந்துட்டியா எக்ஸ்கியூஸ் மீ நாங்க டிவியில இருந்து வரோம் நல்ல மனைவியே திகழ்வது எப்படி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்களே எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல நான் எப்படி சொல்றது பரவாயில்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்ல மனைவியா எப்படி இருக்கிறதுன்னு உங்களுக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும்ல அதான் சொல்லுங்க கற்பனையா சொல்றதை விட நான் படிச்ச இலக்கியத்துல இருந்து ஒரு சின்ன உதாரணம் மூலமா சொல்றேன்

புருஷம் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒருத்தர் குற்றத்தை விட்டு கொடுத்து வாழ்ந்தா அந்த வாழ்க்கை ரொம்ப இனிமையா அமையும் குறிப்பா கணவனுக்காக மனைவி விட்டு கொடுத்து வாழ்ந்தா நல்ல மனைவியா தேட முடியுமே நான் நம்பறேன் வெரி குட் நீங்க சொல்ற இந்த பதில பாத்தா உங்களுக்கு நல்லா அது ஒண்ணுல நான் ஆமா போடா பாரு <imitation>